தற்போது பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் நடத்தி வந்துட்டு இருக்க பிக் பாஸ் என்ற நிகழ்ச்சியை தான் ஊரே கைத்தட்டி சிரிச்சு வந்துட்டு இருக்காங்க. சாரி சாரி ஊரே கைத்தட்டி ரசிச்சு வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பிக் பாஸ் நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஒரு மூணு பேரை மட்டும் கண்டினியூஸா மக்கள் வந்துட்டு வாய் வலிச்சாலும் பரவாயில்ல, போன்ல இருக்க நம்பர் கீபேட் தேஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு பயங்கர அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க சோசியல் நெட்வொர்க்ல. அந்த மூணு பேர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய gayathri, ஜூலியானா, அதுக்கப்புறமா சக்தி. தற்போது அப்பப்ப ரைசாவையும் வந்துட்டு அவங்க பூஜை பண்றதுக்கு மிஸ் பண்றதே கிடையாதுங்க. எதுக்காக இவங்க எல்லாருமே வந்துட்டு பயங்கரமா கழுவி ஊத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்க மூணு பேருமே வந்துட்டு எப்ப பார்த்தாலும் ஒன்னா சேர்ந்து பாகிஸ்தானை எப்படி வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியே ஓவியாவை எப்படி வீழ்த்தணும் அப்படின்னே வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. gayathri எப்ப யாரு கூட பேசினாலும் ஓவியா இப்படி பண்றா, ஓவியா அப்படி பண்றா அப்படின்னு பின்னாடி போய் புறம் பேசுறதே வேலையா வச்சுட்டு இருக்கு. ஆனா கமலஹாசன் சார் கிட்ட வந்துட்டு நான் பின்னாடிலாம் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு. சக்தி அதுக்கு மேல ட்ரிகர் பண்றாங்க, ட்ரிகர் பண்றாங்க, ட்ரிகர் பண்றாங்க. ஏன்டா ஓவியா கிட்ட யாரும் பேசதே கிடையாது, அப்புறம் எப்படி அவங்க மத்தவங்களை ட்ரிகர் பண்ண முடியும்? அது கூட புரிஞ்சிக்காம பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ரைசா ஒரு படி மேல. ஏங்க நீங்க இதுக்கு முன்னாடியே உங்களுடைய பர்சனல் விஷயத்த மைக்ல சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கிறப்ப ஓவியா வந்துட்டு நம்ம கமல் சார் சொன்னது உங்களுக்கு பெருசா போச்சு. இதுல என்ன ஒரு ரொம்ப பெரிய காமெடின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓவியா சொன்னப்ப கூட வந்துட்டு யாருமே அந்த அளவுக்கு மைல்டா நோட் பண்ணிருக்கவே மாட்டாங்க. இந்தம்மா அந்த விஷயத்தை பேசி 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 இப்ப ஊரே வந்துட்டு அந்த விஷயத்தை ரீவைண்ட் பண்ணி பாக்குற அளவுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய காயத்ரியை வந்துட்டு தமிழகத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு சதவீதம் பேர் வந்துட்டு அசிங்க அசிங்கமா திட்டி வந்துட்டு இருப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க. தற்போது நம்மளுடைய விஜய் சேதுபதி கூட நடித்து புகழ்பெற்ற ரம்யா நம்பீசன் அவர்களும் வந்துட்டு காயத்ரியை கழுவி கழுவி ஊத்திருக்காங்க அப்படின்றதாங்க இப்போ உண்மையே சொல்ல வேண்டிய விஷயம். அதாவது நம்மளுடைய ரம்யா நம்பீசன் ரொம்ப ஓப்பனா அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல கண்டிப்பா வந்துட்டு gayathri ஒரு பச்சோந்தியா தான் இருக்க முடியும் அப்படின்னு பேசியிருக்காங்க. gayathri ஏன் பச்சோந்தின்னு திட்டினாங்க அப்படின்னு நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாருமே ரம்யா நம்பீசனை பயங்கரமா கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக காயத்ரியை பச்சோந்தின்னு திட்டுறீங்க, அவளை இன்னும் அசிங்கமா பல வார்த்தைகளை திட்டணுமே அப்படின்னு ரம்யா நம்பீசனுக்கு மெய்சில் இருக்கும் அளவுக்கு ஏகப்பட்ட ரிப்ளைகள் வந்திருக்குன்னு சொன்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை Subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. மேலும் பிக் பாஸ் குறித்த முழு வீடியோஸையும் பார்க்கறதுக்கு ஹாட்ஸ்டார் இணையதளத்தை